بسم الله الرحمن الرحيم.
உலக மக்கள் அனைவரும் நேர்வழி பெறுவதற்கு அல்லாஹ் குரானை இறக்கி அதன் மூலம் தெள்ள தெளிவான வழிகாட்டுதல் இறக்கியிருக்கிறான். ஆனால் இந்த குரானை வந்து சாதாரண மக்களுக்கு புரியாது, விளங்காது, அரபி மொழி படிச்சிருக்கணும், 7 வருஷம் ஓதி இருக்கணும், 10 வருஷம் ஓதி இருக்கணும்னு சொல்லும்போது அந்த உலமாக்களுடைய பேச்சை கேட்டு குரானை வந்து கையில் எடுக்காத மக்களுடைய மறுமை நிலை எப்படி இருக்கும், இது அல்லாஹ் வந்து தெளிவாக குரானில் சொல்லி காட்டுறான். யாரை பின்பற்றுனீங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க, நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களோட உரையாடல் எப்படி இருக்கும், மறுமையில் உங்களுடைய நிலை என்ன, எப்படி கைது செய்யப்படுவீங்க, இப்படிங்கிற கருத்தை எல்லாம் பல விஷயங்களை பல வசனங்கள் எல்லாம் பதிவு செய்கிறான். அதில் ரெண்டாவது சூறால 166வது வசனத்தெல்லாம் சொல்லும்போது, தவறான வழியில் யாரை பின்பற்றினார்களோ அத்தலைவர்கள் தம்மை பின்பற்றுவரை கைவிட்டு விடுவார்கள். எந்த உலமா எந்த ஆலிம் சொல்லி நம்பி நம்ம செயல்பட்டோமோ குரான் புரியாது, அல்லாஹ் எங்கேயுமே சொல்லல குரான் புரியாதுன்னு சொல்லி. அல்லாஹ் குரான் புரியும், தெல்ல தெளிவான வசனங்களை இறக்கி இருக்கிறேன் இவன் சொல்லும்போது அதை நம்பாம எந்த ஆலிமுடைய பேச்சை நம்பி நாம் செயல்பட்டோமோ அந்த ஆலிம் அந்த உலமா வந்து நழுவி விடுவார். அப்போ வந்து வேதனையை வந்து கண் கூட பார்ப்பாங்க, அவர்களுக்கு இடையே இருந்த தொடர்புகள் யாவும் அருந்து போயிடும். அதெல்லாம் சொல்லி காட்டி 167வது வசனத்தை அத்தலைவர்களை பின்பற்றியவர்கள் கூறுவார்கள், நமக்கு உலகில் வாழ இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமானால் அத்தலைவர்கள் நம்மை கைவிட்டு விட்டதைப் போல் நாமும் அவர்களை கைவிட்டு விடுவோம். இவ்வாறு அல்லாஹ் அவர்கள் செய்த செயல்களை அவர்களுக்கு பெரும் துக்கம் அளிப்பதாக எடுத்து காட்டுவான். அன்றியும் அவர்கள் நரக நெருப்பிலின்றும் வெளியேறக்கூடியவங்களும் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டாவது சூறால 166 167 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ வந்து யாரை பின்பற்றணுமோ அந்த உலமாக்கள் அந்த ஆலிம்கள் வந்து கை கழுவி விட்டுருவாங்க, அவங்க வந்து காப்பாற்ற மாட்டாங்க. அப்போ வந்து அவங்களுடைய பேச்சை நம்பி தான் நாம் வந்து குரானை படிக்கலை, குரானை தொடலை, குரானுடைய உபதேசம் நம்ம உள்ளுக்குள்ளே போகலை அப்படிங்கும்போது அவங்க காப்பாற்றணும்ல, எல்லாம் எங்களுடைய பேச்சை கேட்டு தான் அவங்க வந்து குரானை படிக்கலை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பேச மாட்டாங்க, நம்பிடுவாங்க, அதாவது வந்து விலகி போயிடுவாங்க. அப்போ இதே வந்து பல இடங்கள்ல இருக்குது. இது உதாரணத்துக்கு 2-3 வசனங்களை மட்டும் நம்ம சுட்டி காட்டுறோம். அப்போ வந்து நெருப்பில் வந்து 33வது சூரல் 66வது வசனத்தில் நெருப்பில் அவருடைய முகங்கள் புரட்டப்படும் நாளில் கை சேதமே, அல்லாவுக்கு நாங்கள் வழிபட்டிருக்க வேண்டுமே, இத்தூதருக்கும் நாங்கள் கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே என்று கூறுவார்கள். எங்கே நின்று எங்கே சொல்ல வேண்டிய விஷயம், இந்த உலகத்தில் சொல்ல வேண்டிய விஷயம், நாங்கள் அல்லாவுக்கு கட்டுப்படணும், அல்லாவுடைய ரசூலுக்கு கட்டுப்படணும், இதன் மூலமாக வெற்றி கிடைக்கும், மறுமையில் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லி முஸ்லீம்கள் அதை நம்பி செயல்பட வேண்டிய முஸ்லீம்கள் அதை வந்து நம்பாமல் ஆலிம் உலமாக்கள் பேச்சை நம்பி குரானை கைவிட்டதன் விளைவு மறுமையில் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, எங்களுடைய கை சேதம், நாங்கள் வந்து அல்லாவுக்கு கட்டுப்பட்டிருக்கணும், தூதருக்கு கட்டுப்பட்டிருக்கணும் சொல்லிட்டு, எங்கள் இறைவா நிச்சயமாக நாங்கள் எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியவர்களுக்கும் வழிபட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் என்றும் அவர்கள் கூறுவார்கள்.
நாங்கள் எதனால் வழிகட்டு போனோம் அப்படின்னா, எங்களோட தலைவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம், எங்கள் பெரியார்களுக்கு கட்டுப்பட்டோம், அவங்க எங்களை வழிகெடுத்துட்டாங்க. எல்லாம் இவங்களுக்கு வந்து 2 மடங்கு வேதனையை தருவாயாக, அவர்களை பெரும் சாபத்தை கொண்டு சபிப்பாயாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி வசனங்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இருக்குது. அப்போ வந்து அல்லாவுக்கு கட்டுப்பட்டிருக்கணும், அல்லாவுடைய தூதருக்கு கட்டுப்பட்டிருக்கணும்னு சொல்லி இவங்களுடைய உரையாடல் அப்படி இருக்கும். அப்போ அந்த இடத்துல பேசி பிரயோஜனம் இருக்குதா? எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ அதே மாதிரி 25வது சூறால 27வது வசனத்திலையும் தன்னுடைய இரு கை அநியாயக்காரன் தன்னுடைய இரு கை கடிச்சுக்கிட்டு சொல்லுவான், இந்த தூதருடன் நான் நேரான வழியை எடுத்து கொண்டிருக்க வேண்டாமா? இந்த 2 கையையும் கடிச்சுக்கிட்டு இந்த தூதருடன் நான் போயிருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்த கேடு, என்னை வழிகெடுத்த ஒருவனை நண்பனாக நான் ஆக்கி கொள்ளாமல் இருந்திருக்கணுமே, இன்னார் வந்து என்னை வழிகெடுத்துட்டானே, குரானின் பக்கம் போக விடாம தடுத்துட்டானே, இப்படிங்கிற மாதிரி அங்கே புலம்புவான்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த செய்தியெல்லாம் வந்து ஒரு உரையாடல் நடக்கக்கூடிய விஷயமெல்லாம் அல்லாஹ் பல இடங்கள்ல வந்து எதுக்கு சுட்டி காட்டுறான்? மறுமையில நீங்கள் இழப்புக்குள்ளவனா ஆகிராதீங்க, நான் சொல்றது கேளுங்க, குரான் புரியும், குரான் வந்து வழிகாட்டக்கூடியது அத்தனை விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன், அதை மாற்றி யாராச்சும் அமைச்சாங்க இது புரியாது அப்படின்னு சொன்னாலும் அதன் அடிப்படையில் போனீங்கன்னா நரகம் உறுதிங்கிற கருத்துல தான் அல்லாஹ் இத்தனை வசனங்களை சொல்கிறான். அப்போ இதே இப்போ 7வது சூழல் 38வது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் மறுமையில சொல்லுவான், ஜின்கள் மனிதர்கள் கூட்டத்திலிருந்து உங்களுக்கு முன் சென்றவர்களுடன் நீங்களும் நரக நெருப்பில் நுழையுங்கள். ஒவ்வொரு கூட்டத்தாரும் நரகத்தில் நுழையும் போதெல்லாம் தங்களுக்கு முன் அங்கு வந்துள்ள தம் இனத்தாரை சபிப்பார்கள். அவர்கள் யாவரும் நரகத்தை அடைந்து விட்ட பின் பின் வந்தவர்கள் முன் வந்தவர்களை பற்றி, எங்கள் இறைவனே, இவர்கள்தான் எங்களை வழிகெடுத்தார்கள், அதனால் இவர்களுக்கு நரகத்தில் 2 மடங்கு வேதனையை கொடு என்று சொல்வார்கள். அவன் கூறு அல்லாஹ் சொல்லுவான், உங்களில் ஒவ்வொருவருக்கும் இரட்டிப்பு வேதனை உண்டு, ஆனால் நீங்கள் அறிய மாட்டீங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ 7வது சூறால 38, 39 அல்லாஹ் சொல்றான், அவர்கள் முன் வந்தவர்கள் சொல்லுவாங்க, பின் வந்தவர்களை நோக்கி, எங்களை விட உங்களுக்கு யாதொரு மேன்மையும் கிடையாது, அதனால் நீங்களாகவே சம்பாதித்து கொண்டதின் விளைவு நீங்களும் 2 மடங்கு வேதனை அனுபவிங்கள் என்று கூறுவார்கள். இப்போ நரகவாசிகளுக்கு மத்தியில் உரையாடல் நடக்கும். எனக்கு முன்னாடி போனவங்க வழிகட்ட சிந்தனையில் போதிச்சாங்க, வழிகட்ட கருத்தை போதிச்சாங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டோம் நாங்கள், அதனால் யாரெல்லாம் இந்த தலைவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் வந்து 2 மடங்கு வேதனையை கொடு அப்படின்னு அவங்க வந்து துவா செய்வாங்க, பிரார்த்தனை பண்ணுவாங்க நரகத்தில் இருந்துக்கிட்டு. அப்போ எல்லாத்துக்குமே 2 மடங்கு வேதனை உண்டு. இப்படி வழிகெடுத்தவங்கன்னு சொல்லி இவங்க அவங்கள சொல்லுவாங்க, இவங்க வந்து மற்றவங்களை இவங்க வழிகெடுத்திருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அல்லாஹ் உரையாடலாக சொல்லி காட்டுறான். இந்த நரகவாசிகளுக்குள்ள உரையாடல் இது. அப்போ அதே மாதிரி அல்லாஹ் சொல்லும் போது 14வது 21வது வசனத்தில் அனைவரும் வெளிப்பட்டு அல்லாஹ்வின் முன்னாடி நிற்பாங்க. அப்போது இவ்வுலகில் பலகீனமாக இருந்தவர்கள், இவ்வுலகில் பெருமை அடித்துக் கொண்டிருந்தவர்களை நோக்கி, நிச்சயமாக நாங்கள் உலகில் உங்களை பின்தொடர்பவர்களாக இருந்தோம், இப்போது நீங்கள் அல்லாஹ் வழங்க இருக்கும் வேதனையிலிருந்து எதையேனும் எங்களை விட்டும் தடுக்க முடியுமா என்று கேட்பார்கள். பலகீனமாக இருந்த மக்கள்னா யாரு? இங்க பல அர்த்தங்கள் இருக்குது. அப்போ நம்மளை பலகீனப்படுத்தினது யாரு? உங்களுக்கு அரபி தெரியாது, அரபி தெரியாது, அரபி தெரிஞ்சாதான் நேர்வழி அடைய முடியும், இல்லை குரான் புரியாது அப்படின்னு நம்மளை பலகீனப்படுத்தினவங்க. இந்த பலமானவங்க யாரு? இந்த ஆலிம் உலமாக்கள், அரபி நல்லா தெரிஞ்சவங்க. இவங்களை குறித்து தான் இந்த விஷயங்கள் இருக்குது, வசனங்கள் இருக்குது. அப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் எங்களுக்கு நேர் வழியை காட்டியிருந்தால், ஏதாவது வழியை காட்டியிருந்தால் நாங்கள் அவ்வழியை உங்களுக்கு காட்டுவோம். தப்பிக்க வழியே என்று வேதனை எஞ்சி நாம் பதறி கலங்கினாலும் அல்லது பொறுமையாக இருந்தாலும் நமக்கு ஒன்றுதான், வேறு புகலிடமே நமக்கு இல்லை என்று கை சேதப்பட்டு அங்கே சொல்லுவாங்க. இப்போ கை சேதப்பட்டு எங்கே சொல்லுவாங்க இவங்க? பலகீனமாக இருந்த மக்கள் வந்து அங்கே கெஞ்சுவாங்க, இந்த மாதிரி உங்களை தானே நாங்கள் பின்பற்றணும், நீங்கள் சொல்கிறத கேட்டோமில்ல, நீங்கள் சொல்கிறத கேட்ட ஏதாவது காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி. இப்போ நாம் இங்கே கதறினாலும் சரி கத்துனாலும் சரி எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிடுவாங்க. யார்? பலமாக இருந்தவங்க. அப்போ பலவீனமான இருந்தவங்க மக்கள் யார்? எங்களுக்கு மார்க்கம் தெரியாது, மார்க்கம் புரியாது, எங்களுக்கு வந்து குரான் புரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் பலவீனமான அவங்கள வந்து உருவாக்கிக்கிறது. அப்போ இந்த மாதிரி கருத்தில் வசனங்கள் வந்து இவங்களுக்கு வந்து உபதேசம் வந்து உள்ளுக்குள்ளே போக மாட்டேங்குது. இந்த வசனங்கள்லாம் சொல்லும்போது இந்த வசனங்கள் வந்து காஃபியர்களுக்கு தான் இந்த வசனம், இந்த காஃபியர் தலைவர்கள் தான், காஃபியர்கள் முன்னோர்கள் தான் அப்படின்னு. அப்போ காஃபியர்களுக்கான வசனம் சொல்லி பிரிச்சு விட்ருவாங்க. குரான் புரியாதுன்னு சொன்னால் முஸ்லீமாக இருக்க முடியுமா? குரான் வந்து அரபி மொழியில் 7 வருஷம் படித்தாதான் 10 வருஷம் படித்தாதான் புரியும், சாதாரண மக்களுக்கு வந்து மொழிபெயர்ப்பு புரியாது அப்படின்னா இது முஸ்லீமாக இருக்க முடியுமா? அப்போ வந்து இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய வசனம் தான். இது காஃபியருக்குரிய வசனம், இது முஸ்லீமுக்குரிய வசனம், இது யூதருக்குரிய வசனம், இது கிறிஸ்தவருக்குரிய வசனம் சொல்லி சில வசனங்களை பிரித்து விட்டுட்டு தான் இவங்களுடைய வேலைகள் வந்து காட்டுறாங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் பொதுவான வசனம் தான். அல்லாஹ்வுடைய தீனை மாற்றி விட்டோம்னா நாம் என்ன முஸ்லீமாக இருக்க முடியுமா? அல்லாஹ் விளங்கும்னு சொல்லி சொல்கிறான், மார்க்கம் விளங்கும், குரான் விளங்கும்னு சொல்லி சொல்லும் போது விளங்காதுன்னு சொல்லும் போது எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? அப்போ இந்த தலைவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான் 34வது சூரா 31வது வசனத்தில், இந்த குரானையும் இதற்கு முன்னுள்ளதையும் நிச்சயமாக நாங்கள் நம்பவே மாட்டோம் என்று காஃபிரானவர் கூறுகிறாங்க. இது பிராக்கெட்டு. இந்த அநியாயக்காரர்கள் தங்கள் இறைவனுடன் நிறுத்தப்படும் போது நீர் பார்ப்பினால் அவர்கள் சிலர் சிலர் மீது பேச்சை திருப்பி பலகீனவர்களாக கருதப்பட்டவர்கள் பெருமையை தேடிக்கொண்டிருந்தவர் நோக்கி நீங்கள் இல்லாதிருப்பின் நிச்சயமாக நாங்கள் மூமீன்களாக இருப்போம் சொல்லுவாங்க. இப்போ பலவீனமான மக்கள் பலமாக இருந்த மக்களை நோக்கி நீங்கள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் உங்களால் தான் நாங்கள் வழிகெட்டு போனோம், நீங்கள் இல்லாத இருந்தீங்கன்னா நாங்கள் மூமீனாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பெருமை அடிச்சவங்க இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பெருமையை தேடிக்கொண்டிருந்தவர்கள் பலகீனராக கருதப்பட்டவரிடம் உங்களிடம் நேர்வழி வந்த பின் அதை விட்டும் நாங்களா உங்களை தடுத்தோம் அல்ல, நீங்கள் தான் நேர்வழி ஏற்காத குற்றவாளிகளாக இருந்தீங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த உரையாடல் எப்படி நடக்குது? அதற்கு பலகீனர்களாக கருதப்பட்டவர்கள் பெருமையை தேடிக்கொண்டிருந்தோம், அப்படியல்ல, நீங்கள் தான் இரவும் பகலும் சூழ்ச்சி செய்து நாங்கள் அல்லாவை நிராகரித்து விட்டு அவனுக்கு இணை வைக்குமாறு ஏவுனீங்க என்று சொல்லுவாங்க. மேலும் அவர்கள் வேதனையை பார்க்கும்போது இந்த கை சேதத்தை ஒருவருக்கொருவர் மறைப்பார்கள். இன்னும் நிராகரித்துள்ள கழுத்துகளில் நாம் விலங்கிட்டு விடுவோம். அவர்கள் செய்து கொண்டிருந்த தீய வினைகளுக்கென்று கூலி கொடுக்கப்படுவாங்களா நல்லா கேட்குறான். அப்போ நரகவாசிகளுக்குள்ள ஒரு உரையாடல் நடக்குது. அப்போ இந்த உரையாடல்கள் எல்லாம் அல்லாஹ் வந்து தெளிவாக சொல்லி காட்டுறான். எதுக்கு சொல்லி காட்டுறான்? சமுதாயம் படிப்பினை பெறணும். இது 40வது சூறாலையும் 47வது சூறாலையும் அவர்கள் நரக நெருப்பில் தர்க்கம் செய்து கொண்டு பலகீனர்கள் பெருமை அடித்துக் கொண்டிருந்தவர் நோக்கி, நிச்சயமாக நாங்கள் உங்களை பின்பற்றுபவர்களாக இருந்தோம், எனவே எங்களை விட்டு நெருப்பிலிருந்து ஒரு பகுதியையாவது விலக்கி வைப்பீர்களாக என்று அவர்கள் சொல்லும் வேலையை நினைவூட்டுவீராக. இப்படி பலகீனமான மக்கள் போய் பலம் சொல்லி யார் உலகத்தில் காட்டிக்கிட்டாங்களோ பெருமை அடிச்சாங்களோ அவங்கள்ட்ட கேட்பாங்க. அப்போ நிச்சயமாக அந்த பலமானவங்க சொல்லுவாங்க, நிச்சயம் பெருமை அடிச்சிட்டு இருந்தவங்க சொல்லுவாங்க, நிச்சயமாக நாம் எல்லோரும் இதில் தான் இருக்கிறோம், நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களிடையே தீர்ப்பு செய்து விட்டான் என்று பெருமை அடித்து கொண்டிருந்தவர் கூறுவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து அல்லாஹ் வந்து எதுக்கு சுட்டி காட்டுறான்? திருந்தணும். இன்னும் சொல்ல போனால் இவங்க யாரை வழிகெடுக்க முடியும்? இந்த ஆலிம் உலமாக்கள்ங்கிறவங்க யாரை வழிகெடுக்க முடியும்னா, இவங்க ஆல்ரெடி குரானை படிக்க மாட்டோம், படிக்க முடியாது, படித்தா புரியாது இப்படிங்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்களை தான் இவங்களால் வழிகெடுக்க முடியும். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு குரான் புரியும், குரானை வந்து அல்லாஹ் வந்து புரியும்படி தான் ஆக்கியிருக்கிறான், தெல்ல தெளிவானது, பையினா நல்லா சொல்கிறான், புரியும், இப்படி நம்பிக்கை கொண்ட மக்களை உங்களால் வழிகெடுக்க முடியாது. இங்கே கூட என்ன சொல்கிறாங்க, நேரு வழி வந்தபோது நாங்களாம் அவங்களை தடுத்தோம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பெருமை அடிச்சவங்க எப்படி பேசுகிறாங்க, நேரு வழி வரும்போது நாங்களாம் அவங்களை தடுத்தோம் அப்படின்னு பலகீனமான மக்களை பார்த்து கேட்குறாங்க. அப்போ என்ன இங்கே விளங்குதுன்னா, ரெண்டு பேர்த்தோட கேரக்டர் ஒன்றா இருக்குது. இவங்களும் குரானை எடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் குரானை எடுக்காதீங்கன்னு சொல்லும் போது ரெண்டும் மேட்ச் ஆகுது. அப்போ ரெண்டு பேருமே கொள்கை அளவில் ஒன்றா தான் இருக்கிறாங்க. குரான் வந்து எங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டு இல்லை, குரானை வந்து சடங்காக நாங்கள் ஆக்குவோம், சில விஷயங்களுக்கு தேவைப்படுதா அந்த விஷயங்களுக்கு மட்டும் நாங்கள் எடுத்துக்குவோம், குரானில் வந்து தொழுக சொல்லுதா தொழுவோம், நோன்பு வைக்க சொல்லுதா நோன்பு வைப்போம், இன்ன பிற அம்சங்கள் எல்லாம் நாங்கள் வந்து பேண மாட்டோம், இப்படிங்கிற அடிப்படையில் தான்றோடித்தனமாக வாழக்கூடிய மக்களை தான் இவங்க வழிகெடுக்க முடியும்.
நேர்மையாக நடக்கணும், நாம் வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தின் அடிப்படையில் வாழ்க்கையை அமைச்சிக்கணும், குரானை எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை இந்த ஆலிம் உலமாக்கள் வழி எடுக்க முடியாது. அல்லாஹ் உதவி பண்ண போதுமானவன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பலகீனமான மக்களுடைய கொள்கையும் இந்த ஆலிம் உலமாக்களுடைய கொள்கையும் ஒன்றா இருக்குது, ரெண்டு மேட்ச் ஆகுது. ரெண்டு மேட்ச் ஆகும்போது தான் ரெண்டு பேரும் அவங்க குரான் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களும் குரானை படிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அப்படி படிங்க, படிச்சீங்கன்னா கூட மேலோட்டமாக பாருங்க, ஃபத்துவாலாம் கொடுக்காதீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியாது. அப்போ ஆலிம் உலமாக்கள்ங்கிறவங்க வந்து கொடுக்கக்கூடிய ஃபத்துவாவெல்லாம் நேர்மையாகவும் நீதியாகவும் ஒன்று கூட வந்து தவறாக இருக்காதா? இருக்கும். அப்போ வந்து ஆலிம் உலமாக்கள் அப்படிங்கிற பெருமை அடிக்கக்கூடிய அந்த பண்புல இருக்கிறாங்க. அப்போ பெருமை அடிக்கக்கூடிய பண்புல இருக்கும்போது இவங்க வந்து மார்க்கத்துக்கு ஏதோ செய்கிற மாதிரி ஒரு தோரணை காட்டப்படுமே தவிர இவங்க உண்மையான மார்க்கத்துடைய ஒரு வேலையை செய்யல. அல்லாஹ்வுடைய குரானை வந்து மக்கள் மத்தியில் எப்போ கொடுக்க வராங்களோ இதை தான் சமுதாயத்தில் வந்து கொடுக்கக்கூடிய வேலையே. முஸ்லீம்களுக்கும் குரானுக்கும் மத்தியில் உள்ள இடைவெளியை குறைக்கும் விதமாக வேலை செய்கிறவங்க தான் உண்மையான உலமாக்கள், இவங்க தான் உண்மையான ஆலிம்கள், இவங்க தான் நபிமாருடைய வாரிசுகள். குரானுக்கும் முஸ்லீம் மத்தியில் உள்ள இடைவெளி அதிகரிக்கக்கூடிய வகையில் வந்து நீங்களாம் படிச்சிடாதீங்க, புரியாது, தப்பு தப்பாக விளங்கிடுவீங்க, தயவு செஞ்சு குரானை படிச்சிடாதீங்க, ஒரு ஒஸ்தாதாகி நான் சொல்கிறதன் அடிப்படையில் குரானை புரியுங்க, எங்கள் ஒஸ்தாத் சொன்னபடி நான் கேட்டுக்கிட்டேன், நான் சொன்னதுபடி நீங்கள் கேளுங்க, இப்படிங்கிற அடிப்படையில் வந்து பிரச்சாரத்தை அமைக்கக்கூடியவங்க எல்லாம் பெருமை இருக்கு அவங்க உள்ளத்தில். பெருமை இருக்கவும் தான் வந்து இவங்க இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருது. அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்க. இன்னும் குரான் நிறைய வசனங்கள் இருக்குது, நரகவாசிகளுடைய புலம்புகள் இருக்குது. நரகவாசிகள் புலம்புவாங்க, நாங்கள் செவியுற்றிருந்தாலும் சிந்திச்சிருந்தாலும் அங்கே வந்திருக்க மாட்டோம் நரகத்துக்குன்னு சொல்லி. நரகத்துக்கு வந்தவங்க பேசுவாங்க, நாங்கள் வந்து செவி மடுத்து இருந்தாலோ விளங்கி இருந்தாலும் இங்கே வந்திருக்க மாட்டோம். தபாரக்கல் சூறால தான் இருக்குது, தபாரக்கல் இறந்தவங்களுக்காக ஓதுவாங்க, அதில் தான் இருக்குது. அப்போ செவியுறதே இல்லை. ஆலிம் சொன்னால் கரெக்டாக இருக்கும், மதரசால படிச்சிருக்காரு கரெக்டாக இருக்கும், இப்படி பேச்சை கெட்டு போகிறது, பொதுவாக சொல்லக்கூடிய பேச்சை கேட்கறது இல்லை. அப்போ இந்த குரானை எடுத்து பார்க்கணும். மெயினான விஷயம் குரானை எடுத்து பார்க்கும்போது தான் யார் சொல்லக்கூடிய கருத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய கருத்துக்கு ஒத்து இருக்குது பார்க்கணுமா இல்லையா? எப்படி பார்ப்போம்? உரைகள்ல குரான் தான். குரானை கையில் எடுக்காமல் எப்படி வந்து நாம் நேர்வழி அடைய முடியும்? ஆலிம் பேச்சை வச்சு அல்லது நம்ம பேச்சை வச்சு யார் பேச்சை வச்சு நேர்வழி அடைய முடியும்? நேர்வழி அடைவதற்கு கேரண்டி குரான் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ்கள் தான். இந்த ஹதீஸையும் குரானையும் தூக்கி போட்டுட்டு ஏதோ ஒரு உலமா சொல்றாரு, ஆலிம் சொல்றாரு அப்படின்னா அவர் பெருமை அடிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. பெருமை அடிக்கக்கூடியவங்களை நம்பி மறுமை வாழ்க்கை இழந்துடாதீங்க. நம்ம திருப்பி திருப்பி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, குரானுக்கும் முஸ்லீம்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்கு. இந்த இடைவெளியை சரி செய்யாம முஸ்லீம்கள் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ முடியாது, மறுமையிலும் வெற்றி அடைய முடியாது. நம்ம மனம் போன போக்குல வாழ்றதுக்கு வந்து இது யூத மதமோ கிறிஸ்துவ மதமோ இல்லை. யூத மதத்துல தான் கிறிஸ்துவத்துல தான் வந்து அறிஞர்கள் அல்லாஹ் வாக்குவாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல, அதாவது வந்து அல்லாஹ்வை விட்டுட்டு அவங்க ஈசாவையும் மரியமுடைய மகன் ஈசாவையும் ஃபாதரிமார்களையும் அறிஞர்களையும் அல்லாஹ் ஆக்கிக்கிட்டாங்கன்னு சொல்லி காட்டுறான் அல்லாஹ் 9வது சூறால. அப்போ இது என்ன காட்டுது? அறிஞர்கள் ஒரு விஷயத்தை ஹலால்னு சொன்னால் அப்படியே நம்புறது, ஹராம்னு சொன்னால் அப்படியே நம்புறது, இது வந்து அல்லாஹ் வாக்குறது. அப்போ ஹலால்னு ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொன்னார்னா குர்ஆன்ல எந்த வசனத்தில் இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, இது கேட்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கு இருக்குது. ஆனால் முஸ்லீம் அப்படி நடந்துக்கிறாங்களா? அப்படி இல்லை. அந்த அஜர் சொல்லிட்டாரா கரெக்டாக இருக்கும், இப்படி நம்பி செயல்படும் போது தான் அவங்கள அல்லாஹ் வாக்குறோம். எப்படி வந்து யூத கிறிஸ்துவ வந்து தங்களோட அறிஞர்களை அல்லாஹ் ஆக்கிக்கிட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து குற்றச்சாட்டை சுமத்துறானோ அந்த குற்றச்சாட்டுக்குரிய சமுதாய மக்களாக முஸ்லீம்களாகி நாமளும் இருக்கிறோம். இது வந்து கிறிஸ்துவ மக்களுக்குரியது, இது வந்து யூத மக்களுக்குரியது, இப்படி பிரித்து வழிகட்டு போக வேண்டாம். அதனால் நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னா செய்வோம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கான்னு செய்வோம். இப்படி செயல்பட்டோம்னா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். இல்லை நம்ம வந்து ஒன்றும் நமக்கு விளங்காது, நமக்கு அந்த அளவு அறிவு இல்லை, படிப்பு இல்லை, உலகத்தில் சம்பாதிக்கிறதுக்கு நல்லா வந்து அதில் திறமையாக இருப்போம். ஆனால் மார்க்கத்தை வந்து படிக்கிறதுக்கு இதுக்கு வந்து அரபி வேணும், அது வேணும், அல்லாஹ் எங்கேயும் நிபந்தனை போடவும் இல்லை, அல்லாஹ்வுடைய ரசூலும் நிபந்தனை போடல. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிபந்தனை போடாத ஒரு சூழலில் நம்மளே வந்து இந்த ஆலிம் உலமாக்கள் பேச்சை கேட்டு நம்பி செயல்படும் போது மறுமையில் என்ன நடக்கும்னு சொல்லி அல்லாஹ் பல இடங்களில் வந்து சுட்டி காட்டினா அந்த வசனங்கள்லாம் படித்து நல்லுணர்வு பெறக்கூடிய மக்களாக நாம் மாறணும். குரானை படித்து அதன் அடிப்படை வாழ்க்கையை நடத்தக்கூடிய மக்களாக நாம் மாறணும். அல்லாஹ் அதுக்கு அருள் புரியணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.